சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தியுடைய நாக்கு அறுத்தா 11 லட்சம் ரூபாய் கொடுக்கறதா வந்து பகிரங்கமா வந்து.
இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் கிறிஸ்துவன் எங்கிருந்து வந்தாங்க?
இங்கிருந்து தான், இந்து மதத்தில் இருந்து மதம் மாறி வந்ததுதான்.
அது வெளியேறினதா?
வெளியால் எங்கிருந்து?
இந்து மதம் விரட்டுகிறது. இந்த இந்து மதத்தினுடைய குப்பைகளை எச் ராஜா தூக்கி பிடிக்கிறார். இந்தியாவிலிருந்து போன அகதியா போனவன் அந்த நாட்டினுடைய பிரதமராக வந்துட்டான்.
லண்டன்.
அம்பேத்கர் சொன்ன அரசியலையும் பெரியார் சொன்ன அரசியலையும் மக்களுக்கு போய் சேரல. சேர்ந்தா பிஜேபி கட்சின்னு இருக்காம போயிடும்.
இருக்காங்க.
படிப்பு தளத்தில் அறிவு வர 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 பிஜேபி அழிந்து கொண்டே போகும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ராகுல் காந்தி அமெரிக்காவுடைய பயணம் வந்து இங்க பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கேனே. அதாவது வந்து அவங்களுக்கு தெரியும், அந்த சிவசேனா சண்டையுடைய அந்த எதிர ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தியுடைய நாக்கு அறுத்தா 11 லட்சம் ரூபாய் கொடுக்கறதா வந்து பகிரங்கமா வந்து தகவல் கொடுத்தா. ஏன் காரணம், இடஒதுக்கீடுக்கு வந்து எதிராக வந்து ராகுல் காந்தி வந்து செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது எப்படி நான் பாக்குறீங்க?
இல்லை, இடஒதுக்கீட்டை யாரும் ஒழிக்க முடியாது. பிஜேபியினுடைய எதிர்கால திட்டம் தான் ரிசர்வேஷனை ஒழிப்பது. காங்கிரஸ் அந்த வேலையை செய்யாது. காங்கிரஸ் அந்த வேலையை செய்யாது.
அந்த வேலையை செய்யாது.
ராகுல் காந்தி அமெரிக்காவில் பேசிய பேச்சு என்னன்னா, இடஒதுக்கீட்டை பாஜக எதிர்க்கிறது, ரிசர்வேஷனை கொடுக்க மறுக்கிறது, பெண்களுக்கு கல்வி கொடுப்பதில்லை, ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி மறுக்கப்படுகிறது. இதுதான் ராகுல் காந்தி எங்க பேசுனது? அமெரிக்காவில் பேசுனது.
அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த இந்திய மக்கள்.
பெண்களை படிக்க விடுறது இல்லை, பிஜேபியுடைய சனாதன கொள்கையை அங்க பேசுறாரு. இப்போ இவர் இந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற உறுப்பினர் யாருடைய ஆளுன்னு கேட்டீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேவுடைய ஆள், பிஜேபியினுடைய ஆள்.
ஏக்நாத் ஷிண்டே.
பிஜேபியினுடைய கருத்தை எதிர்த்த காரணத்தினால அவர் ராகுல் காந்தி எதிர்க்கிறார். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் சனாதனம் தான் அதனுடைய கொள்கை.
ஓகே. எச் ராஜா வந்து ரொம்ப கடுமையா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவரை எதிர்த்து காங்கிரஸ் கூட ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்களே.
இல்லை, எச் ராஜா இப்போ பிஜேபியினுடைய தமிழ்நாட்டுக்கு அமைத்த அந்த குழுவுடைய தலைவர் அவர் ராகுல் காந்தி பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாதான் தான் பிஜேபி தலைவராக இருப்பது மீடியாவுக்கு தெரியும். அதனால அவரும் தன் பங்குக்கு ராகுல் காந்தி எதிர்த்திருக்கார். இன்னொரு பிஜேபி நபர் சொல்லியிருக்காரு, உன்னுடைய பாட்டிக்கு நேர்ந்தது தான் உனக்கு நேருன்னு இருக்காரு. பாட்டிக்கு என்ன நேர்ந்தது? சத்வந்த் சிங் பியாந்த் சிங்கால சுட்டு கொல்லப்பட்டார். அதே போல பிஜேபி உறுப்பினர் ராகுல் காந்தி பத்தி கேட்கிறாரு.
ஏன் இவ்வளவு ஒரு கடுமையான ஒரு விமர்சனங்கள் இது பண்றாங்க அவங்க? நீங்க சொன்ன போல வந்து என்னன்னா, இன்றைக்கு கூட ஒரு பேசும் பொருளா இருந்தது. அதாவது என்னன்னா, இந்த வந்தே மெட்ரோ அந்த ரயிலை வந்து நமோ பாரத் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றத்தோடு வச்சிருக்காங்க. இது சரியான முறையானது? ஒரு பொதுமக்கள் பொதுவான ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய மக்கள் வந்து அது எப்படி வந்து ஏத்துக்கலாம் பேர் மாற்றங்கள்?
இல்லை, இப்போ பிஜேபியை பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ் மயமாக்கலை மிக வேகமாக செய்யுது. 10 வருஷமா செஞ்சாச்சு, இன்னொரு 5 வருஷம் தான்.
நமோ பாரத் போல எல்லாம்.
அப்போ கல்விக் கொள்கையிலையும் முழுக்க முழுக்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் சனாதன தேசிய கல்விக் கொள்கையை எல்லா மாநிலத்திலையும் அமல்படுத்துறாங்க. அதுல கர்மா, இப்போ நம்ம மகாவிஷ்ணு பேசுனதை போல, ஏன் நீ அழகா இல்லை, போன பிறவியில செய்த பாவம். ஏன் ஏழையா பிறந்திருக்க, போன பிறவியில செய்த பாவம். ஏன் ஊனமுற்றவனா இருக்க, எல்லாம் கர்மா வினை. அப்போ மேட்டுக்குடி எப்படி வசதியா இருக்கான், அவன் புண்ணியம் பண்ணியிருக்கான். இப்படி கர்மாக்களையும் முற்பிறவிகளையும் பாவம் புண்ணியம் இதெல்லாம் யாருடைய கொள்கைன்னா சனாதன கொள்கை.
குடும்பத்தில் பேச வேண்டியவர்கள் வந்து பொது மேடையில் பேசினாதான் அது விவாத பொருளா மாறிட்டு இருக்கு. எல்லா மதத்திலும் அது இருக்குல்ல, இந்து மதத்தில் மட்டுமல்ல, கிறிஸ்து மதத்திலும் இருக்கு, இஸ்லாமிய மதத்திலும் இருக்குல்ல. அந்த பாவம் செய்தால் இதெல்லாம் இருக்கு, போன இதுல பண்ணிருப்பாங்க அப்படின்னு. அது ஒரு மத நம்பிக்கை தானே. அது பொது மேடையில பேசக்கூடாது, பொது வழியில பேசக்கூடாது.
நீங்க பொது மேடையிலையும் பேசக்கூடாது, வீட்லயும் பேசக்கூடாது. நீங்க மனிதனுடைய வாழ்நாளில் அவன் நீங்க தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இது விஞ்ஞானம். நன்மையும் தீமையும் நீ செய்ததனுடைய விளைவுதான். இது பாவம் புண்ணியம்லாம் கிடையாது. ஏழையா பிறப்பதற்கு பாவமா?
இல்ல.
ஊனமுற்றவன் பிறப்பதற்கு பாவமா? எந்த மதம் சொல்லுது? மதம்லாம் சொல்றது எந்த மதமும் சொல்லுவதில்லை. நீங்க இன்னும் இந்து மதத்துல தான் குப்பைகள் அதிகமாக கிடக்கு.
கோயிலுக்குள்ள போறதுக்கு ஏழை வந்து பெரிய கியூ, பணக்கார
சாதாரண இது.
அப்போ அப்போ நீங்க இது என்ன பள்ளிவாசல் அப்படி இருக்கா?
பணம் கொடுத்தா
சர்ச்சில் அப்படி இருக்கா?
இல்ல.
அப்புறம் எங்க குப்பை இருக்கு அங்கதான் கூட்டணும், எங்க அழுக்கு இருக்கு அங்கதான் துடைக்கணும். இப்ப இந்து மதத்துல அதிகமான குப்பை, இதுதான் அவருடைய கொள்கை. யாருடைய கொள்கை? RSS கொள்கை.
RSS கொள்கை.
நீங்க இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் கிறிஸ்தவன் எங்க இருந்து வந்தாங்க?
இங்கிருந்து தான்.
அது வெளியேறதா?
இந்து மதத்தில் இருந்து
இந்து மதம் விரட்டுகிறது சனாதனத்தை. நீங்க பிறப்பில உயர்ந்த குடி, தாழ்ந்த குடி, இந்த இதை யாரு சொல்றா? இந்து மதம் சொல்லுது. எச் ராஜா சொல்றாரு, ஏக்நாத் ஷிண்டே சொல்றாரு, அண்ணாமலை சொல்றாரு. அப்ப அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு எங்க சுயமரியாதை இருக்கோ அங்க போயிடுவான்.
கண்டிப்பா.
அப்படித்தான் இங்க 25 லட்சம் முஸ்லீம்களும் ஒரு 15 லட்சம் கிறிஸ்துவர்களும் எங்க எப்படி உருவானாங்க? இந்து மதத்திலிருந்து விரட்டப்பட்டவர்கள். இதை சொல்றாங்க,
மனிதனை மனிதனாக நினைக்கவில்லை, அடிமையாக நினைத்தார்கள். கோயிலுக்குள்ள போக கூடாது, ஆமா.
நீ படிக்க கூடாதுதான். நீங்க அம்பேத்கர், நீங்க மகார் என்ற ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு சின்ன குழந்தையில பள்ளிக்கூடத்துல தாகம், தண்ணீர் குடிக்கணும். அப்போ அந்த பானையை போய் தொட்டா பானை என்ன ஆயிரும்?
தீட்டாயிடும்.
தீட்டாயிரும். அப்போ இந்த சிறுவன் நீர், அதாவது தாகத்தோட உட்கார்ந்துருப்பான். ஒரு மேட்டுக்குடி மாணவன் அதை தொட்டு தண்ணி ஊத்துனா
குடிப்பாரு.
எந்த வயசுல? அப்ப இந்த மதம் தேவையா? அதான் சொன்னார், இந்துவாக பிறந்து விட்டேன், இந்துவாக சாக விரும்பவில்லை, நான் புத்த மதத்துக்கு போறேன்னு போறார். அப்போ இந்து மதம் தான் அதிக அழுத்தத்தை கொடுக்குது. நீங்க பள்ளிவாசல்ல போனா நீங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு உட்கார்ந்து தொழுவாரு, பக்கத்துல கருவாட்டு கடைக்காரன் தொழுவார். சர்ச்சுக்கு போனா நீங்க கோடீஸ்வரன் வருவான், ஏழை பக்கத்துல தொழுகலாம்.
சாதாரண இருப்பாங்க.
ஆனா திருப்பதிக்கு போனா 10,000 ரூபாய் கொடுத்தா உடனே தரிசனம், காசே இல்லைன்னா கியூ 5 மணி நேரம்.
ஆமா.
அப்போ கடவுளே ஏற்றத்தாழ்வு உருவாக்குற இடமா யார் ஆக்குறா?
அது வந்து அந்த மதத்தை சார்ந்த ஒரு சிலர்
இந்து மதம் ஆக்குது. இல்ல, ஒரு சிலரோ பல சிலரோ யாரு போனா இதான சிஸ்டம் அங்க.
ஆமா.
திருப்பதி என்ன சிஸ்டம்?
ஆமா,
10,000 கொடுத்தீங்கன்னா உடனே பார்த்தலாம், 10 பைசா 10 கொடுக்க முடியல காசு இல்லைன்னா அப்போ இந்த கடவுள் எப்படி பொதுவானவன், கடவுளை நேசிக்கிறவன், கடவுளை விழுந்து கும்பிடுகிறவன், கடவுளே என்னை காப்பாத்துகிறவன் இங்க 5 மணி நேரம் நிற்கிறான்.
சாமியை பார்த்தல. 10 மணி நேரம். இதுதான் கூடாதுன்னு சொல்லி
இதுதான். அப்போ இந்த இந்து மதத்தினுடைய குப்பைகளை எச் ராஜா தூக்கி பிடிக்கிறார்.
அப்போ இதைத்தான் ஒட்டுமொத்தமான சமூகங்களும் எதிர்க்குது. இதைத்தான் ராகுல் காந்தி அமெரிக்காவில் எதிர்க்கிறார். ராகுல் காந்தி அமெரிக்காவில் போய் எதிர்க்கிறாரு. என்னுடைய நாட்டுல இப்படி ஏற்றத்தாழ்வு இருக்கு, அமெரிக்கனை பாக்குறேன், அமெரிக்காவில் ஏற்றத்தாழ்வு இல்லை, சாதி இல்ல, சனாதனம் இல்ல, மேட்டுக்குடி இல்ல, கருப்பன் வெள்ளையன், நீக்கிறோ வெள்ளைக்காரன், அவனே இப்போ அங்க பிரதமர் ஆயிட்டான், ஜனாதிபதி ஆயிட்டான்.
இல்ல, வெள்ளைக்காரன். ஜனாதிபதி.
ஒபாமா, பல பேர் அங்க எங்க அந்த வந்தேரிகள் நாட்டுல நீக்ரோக்கள் கருப்பன் பூரா என்ன ஆயிட்டான், பெரிய ஆள்.
பெரிய அதிகாரி,
இப்போ ஆசியா விழுந்து போன கமலா ஹாரிஸே அதிபரா போகுது.
அதிபரா போறாங்க.
அப்ப அவன் ஏத்துக்கிறான். லண்டன்ல ரிஷி சுனக்கு இந்தியாவில இருந்து போன அகதியா போனவன் அந்த நாட்டினுடைய பிரதமரா வந்துட்டான். அப்போ
சிங்கப்பூர்லயும் அதே, மலேசியாலயும் அதே,
பல நாடுகள்ல இங்கிருந்து அகதியாக போனவர்கள் அந்த நாட்டோட அதிபரா வந்துட்டான். ஆனா இங்க இன்னும் சனாதனத்தை புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கீங்க. பிறப்பிலேயே தாழ்ந்தவன் உயர்ந்தவன், உழைக்கிறவன் கீழ் சாதி, உழைக்காதவன் மேல் சாதி. இந்த தத்துவம் எதுக்கு? இதைத்தான் ராகுல் காந்தி சொல்றாரு. இதை RSS எதுக்குது, ராஜா எதுக்குறாரு, வானதி எதுக்குது. இதுதானே இங்க அரசியல். இதை ஒழிக்கணும் முதல்ல. தமிழ்நாட்டுல தந்தை பெரியார் ஒழிச்சாரு, வடக்க அம்பேத்கர் ஒழிச்சார். இன்று வரை அவர்களுக்கான தேவை இருந்து கொண்டே இருக்கு. இவர்களை இந்த மக்களுக்கு அரசியல் அறியாமையால் விழுந்து கிடக்கிறான். இவனுக்கு அரசியல் தெரிந்தால் பிஜேபி காணாம போயிடும். அதான் இவனுக்கு அரசியல் தெரிஞ்சிடக்கூடாது.
அதுல வந்து தெளிவா இருக்காங்க.
RSS BJP தெளிவா இருக்கு. அரசியல் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆட்கள் நீங்க சொல்லி கொடுக்கல. அம்பேத்கர் சொன்ன அரசியலையும் பெரியார் சொன்ன அரசியலையும் மக்களுக்கு போய் சேரல. சேர்ந்தா பிஜேபி கட்சின்னு இருக்காம போயிடும்.
இருக்காது கட்சி.
அது ராஜாக்களுடைய கட்சி, அது மேட்டுக்குடி பார்ப்பனருடைய கட்சி தான் பிஜேபி. மற்றவன அவர்கள் நீங்க ஆளுகிறார்கள், ஆள நினைக்கிறார்கள். இந்தியாவில் 140 கோடி பேர் இருக்கான். பிஜேபி ஓட்டு போட்டது 38 கோடி பேர் தான் ஓட்டு போட்டிருக்கான். எவ்வளவு?
38 கோடி.
37, மூணு ஒரு மூணுல ஒரு பங்கு தான். 40 கோடி. நீங்க 140னா 120 கோடி தான் 40 போட்டா. அப்போ 40% பேர் ஓட்டு போட்டா 60% பேர் எதிராக இருக்கான்.
எதிராக இருக்காங்க.
இதுதான் இப்போ பிஜேபியினுடைய இந்துத்துவ தத்துவம். இதை ராகுல் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருப்பார். ராகுல் இவர்களும் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருப்பார்கள். மக்கள் சிந்திக்க துவங்க துவங்க பிஜேபி அழிஞ்சு போயிடும். இதுதான் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம். பல பிற்போக்கு இயக்கங்கள், பிற்போக்கு தலைவர்கள்லாம் வரலாற்றில் கண்டுபிடிக்கப்படாமல் காணாமலே போய்விட்டார்கள். அதே போலதான் பிஜேபியினுடைய எதிர்கால அரசியலும். இந்த மக்கள் படிப்பு தளத்தில் அறிவு வர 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 பிஜேபி அழிந்து கொண்டே போகும். முழுமையான அறிவு வரக்கூடாது என்பதுதான் பிஜேபியுடைய கொள்கை. எவனும் படிச்சிடக்கூடாது, எவன் ரிசர்வேஷன். அதனாலதான் சனாதனம், சாதி, கர்மா கல்விக் கொள்கையை கொண்டு வரான்.
கொண்டு வராங்க.
இதை ஏத்துக்கடா, அடிமையாயிரு, சிந்திக்காத. இதுதான்.
இதை வந்து நம்ம வந்து தெளிவான முறையில்
எதிர்க்கணும், அடையாளப்படுத்தணும், அந்நியப்படுத்தணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். சரி, அதுலதான் நம்முடைய வெற்றி இருக்கு, பிஜேபியுடைய தோல்வி இருக்கு. அதைத்தான் ராகுல் காந்தி உலகம் பூரா சொல்லிட்டு வர்றார்.
நிச்சயமான அவருடைய அந்த சனாதனத்துடைய அந்த சாவுமணி ஒலித்து கொண்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஆழமா நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. பார்ப்போம்னு.
நன்றி, வணக்கம்.